Good evening friends, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திருக்குறள் கதைகள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: அகரம் எழுத்துக்களுக்கெல்லாம் முதன்மை, ஆதி பகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் முதன்மை. ஒரு ஊரில் ராம் என்பவன் இருந்தான். சிறு வயதில் ஏழ்மையில் இருந்த அவனுக்கு தான் எப்படியாவது படித்து முன்னேறிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. சிறு வயதில் தந்தை இழந்த அவனுக்கு படிப்பு தூரமாகவே இருந்தது. ஆனாலும் கஷ்டப்பட்டாவது படித்துவிட வேண்டும் என்ற முடிவில் சிறு வயதிலேயே ஊறுகாய் விற்று வரும் வருமானத்தில் நோட்டு புத்தகங்கள் வாங்கி படித்தான். பெரியவர்களை மதித்து நடந்தான். பொய் கூறாமல் நேர்மையாக நடந்து தான் சிறுவயதில் என்னவாக ஆக வேண்டும் என்ற எண்ணம் கண்டானோ அவ்வாறே ஆகினான். ஆகவே கடவுள் என்பது வெறும் சிலைகள் மட்டும் இல்லாமல் உணர்வுகளையும் அடிப்படையாக கொண்டது. ராம் தன் மீது நம்பிக்கை வைத்து பொய் கூறாமல் பெரியவர்களை மதித்து நேர்மையாக நடந்ததால் இன்று வாழ்வில் முன்னேறி உள்ளான். இந்த இடத்தில் கடவுள் என்பது உணர்வுகளை குறிக்கிறது. எனவே எல்லாவற்றிற்கும் முதன்மையாக இருக்கும் கடவுளுக்கு நாம் செலுத்தும் மரியாதை என்பது இவ்வுலகில் நேர்மையாக வாழ்வது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.